வணக்கம். விஜயோட தளபதி சிக்ஸ்டி நைன் படம் வருமா வராதா, இந்த படம் ட்ராப் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு சமூக வலைதளங்களில் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்னடா இது, vijay வந்து அரசியலில் தீவிர அரசியலில் இறங்க போகிறாரு, அதுக்கு முன்னாடி goat அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு, இன்னும் ஒன்றரை வருஷம் இந்த தேர்தலுக்கு இருக்குது, அதுக்குள்ளே இன்னொரு படத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி சிக்ஸ்டி நைன் அப்படிங்கிற ஒரு படத்தை நடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கார். அது முழுக்க முழுக்க அரசியல் கதையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா திடீர்னு விஜயோட தளபதி சிக்ஸ்டி நைன் படம் வராது, அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு தெலுங்கு பட தயாரிப்பாளர், அவர் வந்து சில சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். vijay எப்போ அரசியல் என்ட்ரி அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பித்தாரோ அந்த சமயத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா அவருக்கு படங்கள் கொடுக்குறதுலையும் சரி, அவர் படங்களை விளம்பரப்படுத்துறதும் சரி, அவர் படத்துக்கு தேட்டர் கிடைக்கிறதும் சரி, சில நெருக்கடிகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இதனால vijay ரசிகர்கள்லாம் கொஞ்சம் அப்படி டென்ஷனாக இருக்கிறாங்க. இந்த goat படம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தை தயாரிப்பாங்க. தெலுங்கு பட தயாரிப்பாளர் ட்ரா பண்ணால் என்ன, ஜெகதீஷ் அப்படின்னு சொல்லி இணை தயாரிப்பாளர் படம் ஒருத்தர் இருக்கிறார், அவர் மூலமாக வந்து டக்குன்னு இந்த படத்தை தயாரிக்கலாம் அப்படின்னு vijay முடிவு பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, இந்த படத்தோட பிரச்சனைகள் ஒரு பக்கத்து இருக்கட்டும். வர ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி விஜயோட ஐம்பதாவது பிறந்தநாள். அரசியல் கட்சியில் இருக்கிற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, ஆரம்பித்ததுக்கு அப்புறமா கொண்டாட போகிற முதல் பிறந்தநாள் அப்படிங்கிறனால மிக சிறப்பாக அவர் கொண்ட பிறந்தநாள் வந்து தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஏற்கனவே பத்தாவது பன்னெண்டாவதுல ஒவ்வொரு மாவட்டத்திலும் படித்த ஒன்று மூணு ரேங்க் வாங்கினவங்கள எல்லாத்துக்கும் வந்து வருஷம் வருஷம் செய்கிற மாதிரி ஒரு கிஃப்டை கொடுத்து அவங்கள வந்து என் என்கரேஜ் பண்ணுற அளவுக்கு அந்த ஃபங்க்ஷனையும் வச்சுருக்கிறாரு. அதனால பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பிஸியாக இருக்கிறாரு. இன்னும் ஒன்றரை வருஷம்தான் இருக்குது, ரெண்டு வருஷத்துக்குள்ளே தேர்தலை சந்திச்சே ஆகணும், கட்சி வேலைகளையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த படம் goat படம் வந்து எல்லாமே முடிய போகிற டைம் ஆகிடுச்சு, எல்லாம் ஷூட்லாம் முடிச்சுட்டாங்க. இப்போ வந்து ப்ரொமோஷன் வரும். கண்டிப்பாக விஜயோட பிறந்த நாளைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரைலரை விட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள இல்லை ஒரு சாங்காவது விடுவாங்க. கண்டிப்பாக இது வந்து பெரிய ஹிட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தயாரிப்பு இது டைரக்ஷன் வந்து வெங்கட் பிரபு அப்படிங்கிறனால ஒரு வித்தியாசமான கதையாக இருக்கும். ஏன்னா அஜித்துக்கெல்லாம் மங்காத்தா இது போல் ஒரு கதையெல்லாம் கொடுத்தவர் இந்த படத்தையுமே வந்து விஜய்க்கு ஒரு வித்தியாசமான ஒரு கதையமைப்போட கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. விஜய்க்கு இந்த படம் ஒரு ஹிட்டை கொடுத்துச்சுன்னா கண்டிப்பாக தளபதி சிக்ஸ்டி நைன் அப்படிங்கிற ஒரு படத்தில் கடைசி படமாக அவர் நடிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கு வந்து vijay தரப்பில் வந்து அரசியலுக்குள்ளே அவர் போகிறாரு அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தை வந்து நடிக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, கண்டிப்பாக நடிப்பார். அதுக்கான ஒரு குறுகிய கால ஒரு பட்ஜெட் போட்டாச்சு, அந்த கா கால் ஷீட்டு மட்டும் கொடுத்தா போதும், அவரை வச்சு எல்லா சீனையுமே எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்கிறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ஜில்லா படத்தில் இணை தயாரிப்பாளர் இந்த ஜெகதீஷ் தான் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தையுமே எடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் இதில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த goat படம் வெளியே வந்த பிறகு தான் என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியும். பார்க்கலாம். தளபதி சிக்ஸ்டி நைன் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நடக்கும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.